Hello, good morning. இன்றைக்கி ரீடிங் என்ன மாதிரி ரீடிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது மைண்டில் ஒரு விஷயம் வந்தது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு மேம் மெசேஜும் பண்ணியிருந்தாங்க வாட்ஸ்அப்பில். அவங்க சில விஷயங்கள்லாம் மாட்டிக்கிட்டு இன்னும் அதுலேருந்து வெளியில் வரத்துக்கான ஒரு இது இல்லைன்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்டில் உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் உங்கள் மைண்டில் போயிட்டுருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் அதுலேருந்து நீங்கள் வந்துட்டு இன்னும் அதுலேயே நீங்கள் மாட்டி இருக்கிற மாதிரி, வெளியே வர்றதுக்கான ஒரு வழி தெரியாத மாதிரி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அந்த விஷயம் ஏன் இருக்குது, எதனாலன்ற மாதிரி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்துட்டு இன்கேஸ் ரீடிங் ரெசனேட் ஆச்சுன்னா ரீடிங் ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இல்லை. சில பேர் ஜென்ரேஷன் கர்ஸ், ஒரு ஜென்ரேஷனில் பண்ண சில விஷயங்கள்னால, கர்மானால இந்த மாதிரியான விஷயங்கள் இன்னும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் சேஞ்சஸ்ன்றதே ரொம்ப தூரம் கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்களும் என்னென்னமோ ட்ரை பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, ரிச்சுவல்ஸ் பண்ணுறீங்க. சில பேர் எதனா ஏதாவது ஒரு which craft பண்ணியிருப்பாங்க, அதுக்காக தீர்வு தெரியாமல் அதுக்காக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை சில பேர் இது நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் நீங்கள் வழி தெரியாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். திரும்ப திரும்ப நமக்கே ஏன் பண்ணிகிட்ருக்குறாங்க, திரும்ப திரும்ப நம்ம ஏன் இதுலேருந்து வெளியில் வர முடியாமல் இருக்குதுன்ற மாதிரி. அது எல்லாத்துக்குமே சேர்ந்த மாதிரி எதுனா ஒரு உங்களுக்கு யூஸ் இருக்கிற மாதிரியான ஆன்சர்ஸ் எதுனா கொடுக்குறாங்களான்னு பார்க்கலாம். ஆல்ரெடி ஒரு ஷா கார்ட் ஷஃபுல் பண்ணேன் ஆன்செஸ்டர்ஸ் அண்ட் ஏஞ்சல்ஸ் கார்ட்ஸ்லேருந்து. இந்த ரீடிங் பண்ணலாமா வேண்டாமா இந்த மாதிரி நான் பார்க்குறதுக்கு எனக்கு கார்ட் சேம் அது அதை குறிப்பிடுற மாதிரி தான் ஒரு கார்டு வந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய ஆன்செஸ்டர்ஸும் வந்துட்டு இந்த பாவம் சொல்லுவாங்களே, அந்த ஒன்ஸ் அந்த அந்த ஒரு கர்மான்றது அந்த இது இருந்ததுன்னா பாவம் ஒன்ஸ் ஒரு ஜென்ரேஷன்ஸில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஒரு நாலு ஜென்ரேஷன்லேருந்து ஏழு ஜென்ரேஷன்ஸ் வரைக்கும் அப்படியே அதை ஃபாலோ பண்ணிகிட்டே போகும். அது ஒரே ஜென்ரேஷனோட முடியாது, ஏழு ஜென்ரேஷன்ஸ் போகும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களுடைய மேபி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப என்ன சொல் ரொம்ப ஒரு ஆன்செஸ்டர்ஸ்லேயே ரொம்ப காலம் இருந்த அவங்க இல்லாமல் கொஞ்சம் எப்படி சொல்லுவாங்க, அவ்வளோ வருஷங்கள் ஆகாது அந்த மாதிரி இருந்த ஆன்செஸ்டர்ஸ் கூட அவங்க லைஃப்பில் வந்து நிறைய போராட்டம் பண்ணியிருக்காங்க, நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து வர்றதுக்காக அவங்களும் நிறைய முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களால அதுலேருந்து வெளியில் வர முடியாமல் நிறைய விஷயங்கள் அவங்க ட்ரை பண்ணாங்க. ட்ரை பண்ணி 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 அவங்களோட லைஃபே ஒரு விஷயத்தில் முடிஞ்ச மாதிரி இருக்குது. இதனால நிறைய பேருக்கு அவங்களுடைய ஃபேமிலி கர்ஸ்லனால அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி ஃபேமிலியாக ஜென்ரேஷனில் ஒரு எதனா ஒரு டிசீஸ் இருக்கலாம், இல்லை எதனா ஒரு பணம் சேராமல் வெல்த்தில் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ப்ராப்ளம் இருக்கலாம், ஃபினான்ஷியலி இருக்கலாம், லைஃப்பில் வந்துட்டு ஒரு நிம்மதி இல்லாத அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஒரு நிம்மதி இல்லாத மாதிரி இருக்கும். சில பேருக்கு தேவையில்லாத விஷயங்கள் கிரியேட் ஆகிட்டே இருக்கும் அடிக்கடி, ஒரு விஷயம் இல்லைனா இன்னொரு விஷயம்ன்ற மாதிரி. இது எல்லாருக்கும் சொல்லலை, சில பேருக்கு இருக்கிறவங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஆனால் எல்லாருக்கும் இப்படி தான் இருக்கணுன்றது கிடையாது. அந்த மாதிரி விஷயங்களும் இருக்கலாம். ஏன்னா அவங்க வந்து அதை பார்த்து பார்த்து அப்படியே அந்த லைஃப் வாழ்ந்து அப்படியே போயிட்டாங்க. ஆனால் மேபி இது உங்களுக்கு எதனா சில விஷயங்கள் தெரிஞ்சு நீங்கள் இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஏழாவது ஜென்ரேஷனில் முடிஞ்சிரும்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. செவன்த் ஜென்ரேஷனில் எனக்கு இந்த கார்டில் என்ன தெரியுதுன்னா, இது எல்லாத்துக்கும் தாண்டி இப்போ அந்த விஷயங்களை ஃபேஸ் பண்ணுறதுக்காகவும் அந்த விஷயங்களை வந்துட்டு என்ன மாதிரியான புது ஒரு பாத் இருக்கோ அந்த பாத் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காகவும் ஒரு லைஃப்பில் ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு, இந்த கோர்ஸ் முடிக்கிறதுக்கு, சில விஷயங்கள் பண்ணுறதுக்கு நீங்கள் போல்டாக ப்ரிப்பேர்ட் ஆகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை ப்ரிப்பேர் பண்ணிட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட ஆன்சஸ்டர்ஸ், உங்கள் டிவைன் எல்லாரும் சேர்ந்து நீங்கள் ரொம்பவே ஒரு ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு ப்ரொடெக்டட் பர்சனாக தான் இருக்கிறீங்க இந்த இடத்துல. இன்னும் உங்களுக்கு என்ன மாதிரியான மெசேஜஸ் தெரிய வருதுன்றது பார்க்கலாம். எஸ், நெகட்டிவிட்டி அப்படியே உங்களை பிடிச்சி வச்ச மாதிரியான ஒரு விஷயம், அதுலேருந்து வெளியில் வரத்துக்காக ஒரு ஃபினான்ஷியலி ட்ரைன், ஒரு எனர்ஜெட்டிக்காகவே இல்லாமல் எனர்ஜி ட்ரைன், அந்த மாதிரியான விஷயங்கள். மேபி சில பேருக்கு ஆடு, கோட், ஆடு ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். ஏன்னா வந்துட்டு ஒரு ஆடு வடிவத்தில் மேபி சம்திங் which கிராஃப்டில் ஏதாவது சில விஷயங்கள் இன்கேஸ் உங்களுக்கு பண்ணியிருந்தாங்கன்னா விச் கிராஃப்ட்ன்ற மாதிரி சில விஷயங்கள். ஆடுன்றது சம்டைம்ஸ் வந்துட்டு ஒரு நல்ல விஷயத்தை கூட இருக்கும். ஏன்னா ஆடு வந்து ரொம்ப ஒரு தனிப்பட்ட விதத்தில் தான் இருக்கும், தனியாக தான் இருக்கும். அது வந்து ஆனால் அதோட கான்ஃபிடென்ட், அதோட இதுன்றது அது என்றைக்குமே மாறாமல் தானாகவே அது நிறைய விஷயங்கள் முன்னேறி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி சில பேருக்கு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். சில பேருக்கு வந்துட்டு ஒரு which craft அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் மாட்டி இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் முழுசாக வெளியில் வர முடியல, ஓரளவுக்கு நீங்கள் வெளியில் வ வந்திருக்கீங்க, ட்ரை பண்ணி முட்டி மோதி ஒரு விஷயத்த நீங்கள் வெளில வந்திருக்கிறீங்க. ஆனால் அந்த அந்த ஒரு விஷயம், அந்த which craft அந்த ஒரு விஷயம் வந்துட்டு உங்களை மேலே ஏறி உட்காந்துட்டு உங்களை ஒரு விதத்தை போக விடாமல் அப்படியே ஃபோர்ஸ்ஃபுல்லாக பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் அதுலேருந்து ஓரளவுக்கு ஒரு இவ்வளோ இருக்குன்னா ஒரு இவ்வளோ அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் வெளியில் வந்த மாதிரி இருக்குது, அது பிடிச்சி வச்சிருக்கிற மாதிரி இருக்குது உங்களுக்கு. இதனால் உங்களால் ஃபினான்ஸ் வந்து நீங்கள் என்ன தான் ஃபினான்ஸ் கஷ்டப்பட்டு நீங்கள் பணம் சம்பாதிச்சாலும் அந்த பணம் உங்களை உங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி இருக்க மாட்டேங்குது, நிற்க மாட்டேங்குது. நீங்கள் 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 ஒரு கணக்கு பண்ணி ஒரு விஷயம் பண்ணால் அதில் நீங்கள் பண்ண யோசிச்சு அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபினான்ஷியலி உங்களுக்கு அந்த அளவுக்கு கிடச்சிருக்காது. ஓரளவுக்கு கொஞ்சமாக தான் கிடச்சிருக்கும், நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு கிடச்சிருக்காது. ஓகே, ரொம்பவே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி எனக்கு கிடைக்குதுங்கிறது. கண்டிப்பாக ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, ரொம்ப ரொம்ப ஒரு நெகட்டிவ் எனர்ஜி. ஒரு மூன் சம்மந்தமாக கூட இருக்கலாம் சில பேருக்கு. கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஒரு பெரிய லெவல் ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்குது ஏதோ சில விஷயங்கள். ஒரு டார்க் எனர்ஜின்றது அப்படியே ஃபோர்ஸ்ஃபுல்லி உங்களை பிடிச்சி வச்ச மாதிரி இருக்கும். ஹர்மிட், ஏதோ ஒரு என்டிட்டி, ஒரு டார்க் ஃபோர்ஸ், நெகட்டிவ் எனர்ஜி. சுத்தமாக உங்களை வந்துட்டு ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் கொஞ்சம் அதிகமாக டவுன் பண்ண மாதிரி இருக்குது. நீங்களும் ரொம்ப வெக்ஸ்டான மாதிரி இருக்குது. இந்த விஷயத்துலேருந்து வெளியில் வர முடியலன்ற மாதிரி இருந்தாலும் விடாமுயற்சி ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணுன்ற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
உங்களுக்கான ஒரு ஹோப், உங்களுக்கான ஒவ்வொரு உங்களால் சில பேர் வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா, அது எந்த கீழே விழுந்து எந்திரிக்க முடியல, அதுதான் ஒரு சப்போர்ட் நமக்கு கிடைக்கும். அந்த சப்போர்ட் பிடிச்சிட்டு நம்ம வெளில வர்றதுக்கு, சாரி எந்திரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் சில விஷயங்கள் உங்களுடைய டிவைனோட சப்போர்ட், உங்கள் ஆன்சஸ்டர்ஸோட சப்போர்ட், உங்களுடைய வந்துட்டு ஒரு தெய்வ பக்தி, அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருந்துட்டு நீங்கள் அந்த விஷயத்தினால மட்டுமே ஓரளவுக்கு இப்போதைக்கு நீங்கள் வெளியில் வந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் ஃபினான்ஸ் கண்ணில் தெரிகிற மாதிரியும் இருக்குது. இன்னும் நீங்கள் அதுலேருந்து முழுசாக வெளியில் வந்த மாதிரி எனக்கு தெரியல இந்த இடத்துல. இன்னும் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் வெளில வந்த மாதிரி இல்லை. கண்டிப்பாக இந்த which craft ஆன மாதிரி தான் இருக்குது. Take charge with authority. நானும் மெடிடேஷன் பண்ணும்போது எனக்கு மெடிடேஷனில் என்ன மாதிரியான விஷயம் விஷயம் தெரிஞ்சதுன்னா, ஒரு பாலைவனம் மாதிரி இருக்குது. அதில் வந்துட்டு ஒரு பிளாக் அந்த ஒரு ட்ரெஸ் போட்ட மாதிரி ஒரு இமேஜ், ஒரு பர்சன் நிற்கிற மாதிரி இருக்குது. சம்டைம்ஸ் இங்கே நிற்கிறாங்க, சம்டைம்ஸ் அங்கே நிற்கிறாங்க, மாறி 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 அவங்க வந்து மறைஞ்சி மறைஞ்சி ஒவ்வொரு இடத்துல நிற்கிற மாதிரியான ஒரு விஷயம் நான் பார்த்தேன். எனக்கு அது என்ன எப்படி ஃபீல் ஆச்சுன்னா, அந்த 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 இடமே ரொம்ப ஒரு அமைதியாக, ஒரு எதுவுமே இல்லை, ஒரு மரம் இல்லை, எதுவுமே இல்லை, அது தனியாக நிற்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க தள்ளி தள்ளி நிற்கிறாங்க. மேபி எனக்கு வந்து நிறைய பேருக்கு உங்களுடைய ஆன்சஸ்டர்ஸ் உங்களுக்கு வழிகாட்டுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பாதை, ஒவ்வொரு பாதையும் அவங்க வந்துட்டு உங்களை கூட்டிகிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. அந்த விஷயம் எனக்கு தூரத்தில் ஒரு ரோடு தெரிஞ்சது. அந்த நாள் நீங்கள் இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் எப்படியும் வெளியில் வந்துடுவீங்க. இன்கேஸ் நீங்கள் இந்த விஷயம் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க லைஃப்பில், சில சுச்சுவேஷன்ஸ் இன்னமும் நீங்கள் வெளியில் வர முடியாமல் ஓரளவுக்கு வந்துட்டோம், இன்னும் சில விஷயங்கள் எங்களால் வர முடியல அப்படின்னு உங்களுக்கு இருந்ததுன்னா உங்களுடைய ஆன்சஸ்டர்ஸ் உங்களுக்கு வழிகாட்டிட்டு தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது உங்களுடைய ஆன்சஸ்டர்ஸாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களால தான் எல்லா விஷயம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவங்களே ஒரு முடிவுக்கு அவங்க ட்ரை பண்ணாங்க, முடியல. இப்போ அவங்க உங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு ஊன்றுகோல் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம் சப்போர்ட்டிவாக இருந்துட்டு உங்களை ஓரளவுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க வெளியில். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இருக்குது. அந்த வி அதுவும் உங்களுக்கு முழுசாக அவங்கள வெளியில் எடுத்துகிட்டு வர வரைக்கும் அவங்க ஓய மாட்டாங்க. கண்டிப்பாக அந்த ஒரு நெகட்டிவ், ஒரு டார்க் எனர்ஜி சில பேருக்கு சில பேருக்கு வந்து அவங்களால ஆரம்பித்து வச்ச ஒரு டார்க் எனர்ஜியாக இருக்கலாம். சில பேருக்கு அவங்க பண்ண சில விஷயங்கள்னால இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி சில பேர் பண்ணுற கர்மா, அந்த மாதிரி விஷயங்கள்னால சில பேர் பண்ணுற டார்க் எனர்ஜி அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கலாம். சில பேருக்கு உங்களுடைய கர்மாவாக இருக்கலாம். அந்த அந்த மாதிரி விஷயங்கள்னால தான் அது ரொம்ப ரொம்ப அழுத்தி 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 உங்களை பிடிச்சி வச்சிட்ருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு கார்டு. ஓரளவுக்கு வந்துட்டீங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு செவன்ட்டி பர்சன்ட், ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் வந்துட்டீங்க. இன்னும் கொஞ்சம் வெளியில் வர வேண்டியிருக்கு. ச சன்னுன்றது சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குது. சன் சன் அந்த மாதிரி சமயத்தில் ஏதாவது சில விஷயங்கள் பண்ண மாதிரியும் இருக்குது. கண்டிப்பாக வெளில வரீங்க. அதுக்கான ஒரு கான்ஃபிடென்ட், அந்த அளவுக்கான ஒரு ஸ்ட்ரென்த் உங்களுக்கு ஆல்ரெடி அவங்க கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. இவ்வளோ தூரம் வெளியில் லைஃப்பில் ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே இந்த மாதிரி விஷயங்கள்னால இருக்கலாம் சில பேருக்கு. இன்னும் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். ஏன்னா உங்களை வந்துட்டு ஒரு ரொம்ப காலமாக உங்களை அழுத்தி அழுத்தி வச்சு ஒரு விஷயத்தில் வந்துட்டு உங்களை உங்களுக்கு வெளி உலகத்தில் இப்போ இருக்கிற இந்த ப்ரெசன்ட் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் உங்களுக்கு அதிகமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காத மாதிரியும், நீங்கள் அதை அனுமதிக்க சாரி அனுபவிக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இதனால் நடந்துட்டுருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு தனியாக உங்களை வந்துட்டு கட்டி தொங்க விட்ட மாதிரி இருக்குது ஒரு விஷயம். லைஃப் ஃபுல்லாகவே கட்டி போட்டு தொங்க விட்ட மாதிரி இருக்குது. எந்த விஷயம் நீங்கள் வந்துட்டு ஒரு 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 நல்ல விதத்தில் நீங்கள் பண்ண பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஆனால் கண்டிப்பாக ஏதோ ஒரு மூணு மூணுன்றது கண்டிப்பாக சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குது. மேபி அந்த மூணு டைம் யூஸ் பண்ணி யாருன்னா உங்களுக்கு பண்ணியிருக்கலாம். மேபி இந்த வரப்போகிற மூணு இந்த மாதிரி விஷயங்களில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய அந்த கேர்ஸாக இருக்கட்டும், உங்களுடைய விஷயங்கள் எந்த விஷயங்கள் நீங்கள் மாட்டியிருக்கீங்களோ அந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கட் ஆகுற மாதிரி இருக்குது. சில சில விஷயங்கள் மாறி மாறி வர மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயத்தில் ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் வந்துட்டு எல்லா விஷயமும் கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் உங்களுடைய ஆன்சஸ்டர்ஸ் உங்களுடைய ட்ரீம்ஸில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு காட்டுறதா இருக்கலாம். உங்களுடைய க்ரௌன் சக்கரா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக ஆகிட்டு வரதா இருக்கலாம். அது சம்டைம்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி சில விஷயங்கள் கோட்டுன்ற விஷயம், ஆடுன்ற விஷயம் சில சமயம் புதுசாக பிறக்கிறதா கூட இருக்கலாம். யாருன்னா ஒருத்தவங்க வந்துட்டு கன்சீவாக ஆகக்கூடிய சான்சஸ் இருக்கலாம். இல்லை யாராவது வந்துட்டு குழந்தை இல்லாமல் இருக்கலாம். மேபி அது வந்து ஒரு கர்மா, ஒரு இந்த விஷயத்தினால அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம். சில பேர் வந்துட்டு நீங்கள் புதுசாக ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு மைண்டில் உங்களுக்கு ட்ரீம்ஸை தெரியப்படுத்துகிறதோ இல்லை உங்களுக்கு தானாகவே உங்களுக்கு விளங் அந்த விஷயங்கள் புரிய வருதோ அந்த மாதிரியான விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இன்னும் போல்ட் அண்ட் ஸ்ட்ராங்காக ஆகிட்டு நீங்கள் இந்த விஷயங்களை வந்துட்டு பயப்படாமல் நீங்கள் அந்த விஷயத்தில் வந்து வெளில வர்றதுக்காக நீங்கள் முடிவெடுத்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்குது. சில பேர் வந்துட்டு இந்த விஷயங்கள் நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் போல்டாக நீங்கள் ஃபேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அதே சமயம் நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் இமோஷ்னலி நிறைய ட்ரெயின் ஆன மாதிரியும் இமோஷ்னலி நிறைய விஷயங்கள் நீங்கள் உங்களுக்கு நீங்களே வந்துட்டு கொஞ்சம் இமோஷ்னலி நீங்கள் வந்துட்டு ஸ்டாப் பண்ணிக்கிட்ட மாதிரியும் இருக்குது. சில விஷயங்கள் நினைக்கிறீங்க, அந்த கான்ஃபிடென்ட் அந்த ஸ்ட்ராங் அந்த ஒரு will power உங்களுக்குள்ளே இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தெரிய ஒரு விஷயம் தெரியும்னாலும் அந்த விஷயத்தை நீங்கள் தலையிடாமல் ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணாமல் சில விஷயங்கள் நீங்கள் அப்படியே ரொம்ப காலமாக அப்படியே இருந்துகிட்ருக்கீங்க. நீங்கள் ஆக்ஷன் எடுக்காமல் சில விஷயங்கள் நீங்கள் முடிவெடுக்க தயங்கிட்டு பயந்துட்டு இருக்கிற மாதிரியும் இருக்குது. நெக்ஸ்ட் என்ன ஆகும், இல்லை நம்ம இது பண்ணலாமா வேண்டாமான்ற மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் இது இது சம்மந்தமாக சில விஷயங்கள் பண்ணாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய இமோஷ்னல் ஃபீலிங்ஸ் அதிகம் இருக்குது உங்களுக்குள்ள. உங்களை சுற்றி நீங்களே ஒரு ஒரு ஐலாண்ட் மாதிரியான அந்த அளவுக்கு ஒரு இமோஷனல் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நீங்கள் பண்ணி வச்சுருக்கீங்க. என்னதான் தைரியம் இருந்தாலும் என்னதான் உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தாலும், ஆனால் இப்போ ஏதோ சில விஷயங்கள் உங்களுக்கு பண்ணணுன்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த க்ரௌன் சக்ரால ஏதோ சில விஷயங்கள் நடக்கிற மாதிரியே இருக்குது. எனக்கு ட்ரீம்ஸ் வழியாக தான் இருக்கும் அதிகமாக. மூன் கண்டிப்பாக கண்டிப்பாக ஏதோ ஒரு ஒரு பெரிய லெவல் ஒரு ஒரு கேரக்டராக இருக்குது மூணுன்னு சொல்கிறது. கண்டிப்பாக உங்களுடைய ஆன்சஸ்டர்ஸ் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு காட்டியிருக்கிறாங்க. இந்த விஷயம் பயன்படுத்துறதுனால இல்லை இனிமே உங்களுக்கு தெரிய வர்றதா இருக்கலாம். இந்த விஷயத்தினால நீங்கள் இந்த இந்த நீங்கள் சீக்கிரம் எப்படி வெளியில் வரலாம், இல்லை எப்படி நீங்கள் இதுலேருந்து வெளில வரலாம்ன்ற மாதிரி சில விஷயம் உங்களுக்கு காட்டுற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய ஆன்சஸ்டர்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. நான் அந்த விஷயம் சொல்லும் போது த்ரீ சிக்ஸ் நைன் ரொம்ப டவுனாக அந்த எனர்ஜி வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகம் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியில் வந்த மாதிரி இருக்குது கொஞ்ச நாளாக. கண்டிப்பாக உங்களுடைய ஆன்சஸ்டர்ஸ் உங்களை கனெக்ட் பண்ணுறாங்க, கண்டிப்பாக கனெக்ட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ சில விஷயங்கள் ஒரு அந்த கர்மா பற்றின சில விஷயங்கள் சில விஷயங்கள் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்க விஷயங்கள் கண்டிப்பாக சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதுலேருந்து நீங்கள் வெளியில் வரீங்க. ஸ்டார் கார்டு டூ டைம்ஸ் இருக்குது வேறு வேறு டெக்கில் இருந்து. கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளில வரீங்க, இந்த நெகட்டிவ் விஷயங்கள்லேருந்து.
ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு காரணமே தெரியாமல் இருக்கும், ஏன் இப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக நீங்கள் அந்த விஷயத்தில் ஸ்டக் ஆகிட்டே இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வரீங்க. ஆனால் ஏதோ சில மெசேஜஸ் உங்களுக்கு வர வேண்டியிருக்கு. உங்களுக்கு ட்ரீம்ஸில் மெடிடேஷன் மோடில் கண்டிப்பாக வர வேண்டியிருக்கு. ஏன் இந்த விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ ஸ்டக்காக இருக்கிற அந்த விஷயங்கள்லேருந்து வெளியில் வரதுக்கான ஆன்சர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, இதுதான் உங்களுக்கான ரீடிங். ஒரு ஷார்ட் ஷார்ட் ரீடிங். யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேபி இந்த ரீடிங் எல்லாருக்கும் இருக்குமான்றதே டவுட் எனக்கு. யாருக்கு ரெசனேட் ஆகுதோ அவங்க கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. Full and full ancestors support, ancestors தான் இருக்கிறாங்க. இந்த ரீடிங் ஃபுல்லாகவே ஆன்சஸ்டர்ஸ் தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க ஆரம்பித்த அவங்களால ஆரம்பித்த ஒரு விஷயம் அவங்களாலே முடிவடையணுன்ற மாதிரி உங்களோட எல்லா ஆன்சஸ்டர்ஸும் சேர்ந்து உங்களுக்கு ஃபுல் ஆன் சப்போர்ட்டில் உங்களுக்கு இருந்து அவங்க ஒரு சப்போர்ட், ஒரு ஒரு கொம்பு இது பண்ணி நம்ம எந்திரி போல் கீழே விழுந்தோம்னா எதனா ஒரு விஷயம் பிடிச்சிட்டு அந்த மாதிரியான ஒரு விஷயமா அந்த ஒரு ஒரு கம்பு மாதிரி அந்த மாதிரி அவங்க உங்களுக்கு இருக்கிறாங்க. நீங்கள் அவங்கள பிடிச்சிட்டு எல்லா விஷயங்களும் முன்னேறி வெளில வர மாதிரி. ஓகே, அதனால நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இப்போ இருக்கிறீங்களோ, பயந்துட்டு இருக்கீங்களோ, இந்த விஷயம் நம்மளை இன்னும் இப்படி பிடிச்சி வச்சிருக்கு, இன்னும் நம்ம லைஃப்பில் நம்ம எவ்வளோ நம்ம முட்டி மோதி நம்ம வெளில வரத்துக்கு பார்த்தாலும் நம்மளால் வர முடியலையே, ஏன் இப்படி இருக்குது, இல்லை யாருன்னா உங்களுக்கு which craft பண்ணுறாங்க, யாருன்னா உங்களுக்கு இது பண்ணிகிட்ருக்குறாங்கன்னா சீக்கிரமே எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். அதுக்காக நீங்கள் போய் பதிலுக்கு வேறு எதுனா ஆளை தேடி பண்ணணும்னு சொல்லி அவசியமே கிடையாது. கடவுளை வேண்டுங்க, கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுங்கள், உங்கள் ஆன்சஸ்டர்ஸ் கிட்டே ப்ரே பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்துலேருந்து வெளில வருவீங்க. எப்போவுமே உடனே உடனே ரிசல்ட் கிடைக்காது. நம்ம ஒரு எக்ஸாம் எழுதுனா கூட கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாள் ஆகும் ரிசல்ட் வர்றதுக்கு. இது வந்து ஒரு லைஃப் லெசன், லைஃப்பில் நடந்த ஒரு ஒரு ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக நடந்துட்டுருக்கிற விஷயங்கள். எல்லாத்துக்குமே டைம் ஆகும், டைம் எடுக்கும். அதுக்கு இடையில நீங்கள் வந்துட்டு எவ்வளோ நீங்கள் ஸ்ட்ரகிள்ஸ் ஒரு தைரியமாக நீங்கள் அந்த விஷயங்களை ஃபேஸ் பண்ணுறீங்க, அதனால் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, நீங்கள் எப்படி நீங்கள் வெளில வரீங்கன்றது எல்லாமே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கேம் மாதிரி ஒரு ஒரு சில விஷயங்கள் அந்த மாதிரி நினச்சிட்டு நீங்கள் எந்த விஷயமா கஷ்டங்கள் இருந்தால் அப்படி நினச்சிட்டு நீங்கள் விளையாட்டுத்தனமாக நீங்கள் லைஃப்பில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த விஷயமா இருந்தாலும் வெளில வரலாம். கண்டிப்பாக நல்ல உங்களுக்கு சப்போர்ட் இருக்குது. சப்போர்ட் இல்லைன்னா கூட நீங்கள் கவலை பண்ணுறாங்க, உங்களுக்கு நல்ல விதத்தில் சப்போர்ட் இருக்குது. உங்களுடைய ஆன்சஸ்டர்ஸ் சப்போர்ட் இருக்குது. ட்ரிபிள் த்ரீ சொல்லும் போது உங்கள் ஆன்சஸ்டர்ஸ் சப்போர்ட் இருக்குது, டிவைன் சப்போர்ட் இருக்குது.
எல்லாரோட சப்போர்ட் இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு ஒரு பர்சன், உங்களுக்கு ஒரு ஒரு பர்சனாக உங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்ண இல்லையே தவிர, உங்களுக்கு இவ்வளோ பெரிய டிவைன் இவங்க ஆன்சஸ்டர்ஸ் இவங்ககிட்ட இருந்து சப்போர்ட் இருக்குது. ஒரு சாதாரண மனுஷங்கிட்ட இருந்து சப்போர்ட் எதிர்பார்க்காதீங்க. ஒரு சாதாரண ஒரு மனுஷன் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா கூட கடவுளோட ஒரு இது இல்லாமல் அவங்களும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது. அதனால் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலும், எவ்வளோ பெரிய சுச்சுவேஷன் இருந்தாலும் வெளியில் வருவீங்க. டைம் எடுக்கும், அதுக்கான அந்த பொறுமை உங்களுக்கு வேணும். சரியா? Take care, God bless. இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். So Shakeela ma'am, thank you so much. உங்கள் பாசம் எல்லாத்துக்கும். ஆடி மந்த்துக்காக நீங்கள் வந்துட்டு எனக்கு சாரி வந்துட்டு எடுத்துக்க சொல்லி நீங்கள் எனக்கு கேஷ் அனுப்பியிருந்தீங்க. நான் சாரி நான் ஆர்டர் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தங்களாக நினச்சிட்டு எனக்கு ஒரு உங்களுடைய பாசம் நீங்கள் இப்படி காட்டினதுக்கு ரொம்ப ரொம்ப thank you so much. நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, thank you. கண்டிப்பாக அந்த சாரீ வந்தவொடனே நான் உங்களுக்கு பிக் கண்டிப்பாக அனுப்புகிறேன். நான் வீடியோவில் கூட கண்டிப்பாக நான் அதை சாரீ நான் காட்டுறேன். Okay, thank you.